நண்பர்களே, நாங்க இப்ப
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
Thank you. Lycian சமூகத்தினர் ஞாபகார்த்தமான ஒரு கல்வெட்டு. இந்த பூதங்கள் இங்கேதான் வாழ்கின்றதாம். ஆண் பூதமோ பெண் பூதமோ அல்லாஹ் காப்பாற்றட்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரெண்டா, இது இறந்தவர்களின் ஒரு வகையான கல்லறை. கல்லறையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஆனாலும்
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
எங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் பேய், பூதங்கள், பிசாசுகள் இது எல்லாத்தையும் விட சக்தி படைத்தவன் வல்ல இறைவன் அல்லாஹ். எனவே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு சைத்தானுடைய கொடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பை தேடிவிட்டால் அதுக்கு அங்கே தவக்கல்து அலல்லா, அல்லாஹ் பொறுப்பேற்கின்றார். முதலாவதாக இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இதை பார்ப்போம். Rock Tombs. இந்த ராக் டம்ஸை பற்றி உங்களுக்கு நான் மேலதிகமாக சொல்கிறேன்.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இந்த பூச்சியோட சத்தம் தான் இந்த முழு டவுன்லேயும் கேட்டுக்கொண்டிருக்குது. அதுவே ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங்கான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை தர மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? என்னடா அந்த பயணம், எல்லா பூச்சிகளும் சேர்ந்து ஒரு வகையான எச்சரிக்கை சவுண்டை விடுக்கிற மாதிரி இருக்குது.
எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
இது ஆஹா, ExploreWithNas வந்திருக்கிறான், எல்லாரும் அலர்ட் ஆறீங்கடான்னு சொல்றானா? என்னங்கடா சொல்றீங்க? பாருங்க நண்பர்களே, எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல சேர்ந்து கத்துது. சிக்னல் கொடுக்குது, நான் வந்துட்டேன்.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
பாருங்க நண்பர்களே, இதுதான் அந்த இறந்தவர்கள் வாழ்வதாக கூறப்படும் அந்த கல்லறை வீடுகள்.
இப்ப யார் மேல மோதிருக்கு தெரியுமா? இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
கிட்டத்தட்ட 2000க்கும் அதிகமான வருடங்கள் இந்த லிசியன் சமூகத்தினர் அவர்களுக்கென்றே ஒரு தனி எழுத்துகளோடையும் லாங்குவேஜ்களோடையும் நல்ல அபிவிருத்தியாக பாரசீகர்களை போல, கிரேக்க நாகரிகத்தை சேர்ந்தவர்களைப் போல, ரோமர்களைப் போல வாழ்ந்து வந்த ஒரு சமூகம்தான். ஆனால் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு ரோம பேரரசு துருக்கியை கைப்பற்றியதோடு இவர்களுடைய அந்த தனித்துவமான அந்த சமூகம் சிறிது காலம் கழித்து மெல்ல மெல்ல அப்படியே அடியோடு மறைக்கப்பட்டுவிட்டது. ஆனால் எஞ்சியிருப்பது அவர்களது அன்றைய காலத்து அந்த மத நம்பிக்கை மட்டும்தான். தங்களுடைய மரணத்துக்கு பின்னால தங்களுடைய ஆன்மாக்கள் சுவர்க்கத்தை சென்றடையும் வரை ஒரு அழகான இடத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்பதற்காக தான் தங்களுக்கென்று அந்த காலம் இந்த மலைகளில் வீடுகளை கட்டி அதிலே தங்களை அடக்கச் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கட்டப்பட்ட வீடுகள் தான் இந்த மலை முழுக்க ஏராளமான குன்றுகளாக இன்று மயானங்களாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களாகிய எங்களது மத நம்பிக்கையும் இது போன்றதுதான். அதாவது மரணித்து விட்டால் நாங்கள் கப்ரில் வாழ்வதாக நம்புகிறோம். அப்ப எங்களுடைய கப்ரில் பிரகாசம் உண்டாக நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அது எங்களது நம்பிக்கை. அந்த எங்களது நம்பிக்கைக்கு சற்று ஒத்ததாக 4000 வருடத்துக்கு முன்பு வாழ்ந்த இந்த மக்கள் அவர்களுடைய கடவுள் நம்பிக்கை என்ன, எந்த மதம் என்று எதுவும் எங்களுக்கு தெரியாது, உலகில் யாருக்கும் தெரியாது. இப்படியாக லிசியன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாகரீகத்துக்குரிய மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கென்றே தனி மொழியையும் எழுத்துக்களையும் கொண்ட ஒரு சமூகம் இருந்தது என்பது மட்டும்தான் இந்த உலகத்துக்கு தெரியுமே தவிர அவர்களை பற்றிய மேலதிக தகவல்கள் எதுவுமே தெரியாது. ஆனால் உலகம் அழியும் வரை அவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற இந்த அச்சாட்சிகளை பாருங்கள். சுபஹானல்லாஹ். இது நாங்கள் அந்த காலத்திலே மனிதனுக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற அறிவையும் திறமையையும் தான் இங்கே காட்டுகிறது. கொஞ்சம் கொஞ்சம் அருகாமையில போய் பார்க்கலாம். பேய் பூதங்களின் தான் பயந்துருவான யாரும் பார்த்து.
கொய்யால நீ என் கையால தான்டா மர்றா போற.
நண்பர்களே, கொஞ்சம் ஒன்று கட்டி பார்த்துட்டு வாங்க.
நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒட்டகத்தை மோதி பாடுறா.
அதை ஏன்டா சொல்ற? அதை சொல்ற?
உள்ளே தென்படும் அளவுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் வெற்றிடங்களாக
உள்ள சடலங்கள்.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இருக்கிறது. இந்த வீடுகளை பார்க்கும்போது இது ரோமர்களுடைய காலத்தில் உடைக்கப்பட்டு அந்த சடலங்கள் அகற்றப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று தோணுகிறது.
இந்த பாறைகளிலிருந்து உடைக்கப்பட்ட சில கல்லுகள் இங்க குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அழிந்தும் கல்லறையில் வாழும் மனிதர்களாக வர்ணிக்கப்படும் சமூகத்தினர் தான் இந்த லீசியன் நாகரிகத்தின் மனிதர்கள். நண்பர்களே, கால மேலுக்கு ரோமர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அந்த வெளி அரங்கத்தையும் பார்வையிடலாம்.
Wow, this is an amazing place. பாருங்க, இது ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் அமரக்கூடியவாறு அமைக்கப்பட்ட ஒரு மண்டபம், ஒரு கூரை இல்லாத மண்டபம். இந்த மாதிரி வெயிலில் வந்தால் மண்டை வெடிச்சு போகக்கூடிய ஒரு மண்டபம் தான். அந்த பாட்டு தான் யாரு வந்து.
Thanks for watching. Hope you guys enjoyed it.
என்ன சத்தம் இந்த நேரம், பூச்சியின் ஓசையா? என்ன சத்தம் இந்த நேரம், பூச்சியின் ஓசையா? பூச்சிகள் வெயிலில் சூடுதா, அதனால் சத்தம் வருதா? அடடா. எப்படி ஒரு பாட்டு நல்லா?
நண்பர்களே, இந்த இடத்துல பஸ்ஸும் இல்லை, டாக்ஸியும் இல்லை, ஒன்றும் இல்லை. டூரிஸ்டாக வந்து ஒரு குரூப்பாக வரக்கூடியவங்க வாகனத்தை அரேஞ்ச் பண்ணி வராங்க. எனக்கு ஹாரூன் கிடைச்சிக்கிறாரு. மாஷா அல்லாஹ், Haroon, nice to meet you. Allah give you பரக்கத் இன்ஷா அல்லாஹ். ஹாரூன் என்ன ட்ராப் பண்ண போறாரு, நான் ஹாரூனோட போய் இறங்க போறேன். அப்படியே ஒரு கபாபை கடிச்சிட்டு அன்டாலியாவுக்கு போறோம் மீண்டும் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் அன்பு சலாத்தை கூறி விடைபெறுகின்றோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Okay, take care my darling. See see இன்ஷா. பாருங்க, நல்ல நல்ல ஒரு பொடி நண்டு மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும் அவனுக்கு. பாப்பா சல்லி கொடுத்து எடுக்கல. பாருங்க, நல்ல பொடி நாள், அப்படி பொடி நாளும் மீக்கிறாங்க இந்த நாட்டில். அப்படி நல்ல மனசுள்ள புள்ளிகள் நிறைய இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.